Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை வெளிப்பட்ட நேரத்தில் தேவனுடைய வார்த்தையிலிருந்து நம்ம அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்ட ஜனங்கள் தேவனோடு கூட பழக கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு வேதத்தை நாம் படிக்கிறோம். வேதத்திலிருந்து நிறைய விஷயங்களை தேவன் நம்ம கற்றுக் கொடுக்கிறார். நாமளும் என்ன பண்ணுறோம், நிறைய நேரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம காணப்படுறோம். இன்றைக்கி அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு குழப்பம் ஒன்று காணப்படுது. இந்த குழப்பம் இருப்பதனால அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய நேரத்தில் நிறைய காத்து ஒழுங்குங்கிரமாய் செய்வதில்லை. எந்த வேலையை விட்டாலும் அதை முடிப்பதில்லை. இந்த கடைக்கு போயிட்டோம்னா உடனே பாருங்கள், என்னமோ சொன்னீங்க என்னன்னு தெரியல என்னன்னு தெரியல. ஏன்னா என்ன விஷயம்னா, நிறைய பேருக்குள்ளே இப்படியாப்பட்ட காரணம். விசேஷமாக ஊழியம் செய்கிறவர்கள் தேவனை தேடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படியாப்பட்ட குழப்பத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. வசனம் சொல்லுது பாருங்க, ரெண்டு தீமோத்தேயு நாலு ஐந்து நீங்கள் வாசிக்கும் போது
நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று.
கவனிங்க, ஒரு ஊழியம் செய்கிறவர்களை குறித்து வேதம் அழகாக சொல்லுது, மன தெளிவுள்ளவனாய் இருக்க வேண்டும். ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் சொல்றார், மன தெளிவுள்ளவனாக இருக்கணும். இந்த தெளிவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். இந்த தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் அழகான பண்ணு புத்தியை கூட தெளிவாக சொல்றாரு. ஏன் இந்த தெளிவுனா, இந்த தெளிவு இருந்தால் தான் நான் யாரு, நான் என்ன பண்றேன், ஏன் நான் இங்கே நிற்கணும், ஏன் நான் இப்படி நடக்கணும், எப்போ தெரியுமா அந்த தெளிவு இருந்தால் தான். தெளிவு இல்லாதவன் பாருங்க, அவன் இஷ்டம் போல ஒரு காரியங்களை செஞ்சுட்டு வருவான். ஒரு மகனை பார்க்கிறேன், அந்த மகன் பாருங்க, அவங்க வீடு பெரிய வீடு, நல்ல பெரிய மாடி வீடு. அவங்க வீட்டில் நல்லா வசதியாக இருக்குது. ரெண்டு பிள்ளைகள், அவங்க பாருங்க அவ்வளோ சொகுசாக இருக்க வேண்டியவர்கள், நல்லா வீட்டில் எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு அப்படி இருக்காங்க, பங்களா மாதிரி. அப்படியேப்பட்டவன் எங்கே படுத்துக்கன்னா ஒரு ரோட்டு ஓரத்தில் படுத்துக்கான். என்னன்னா மன தெளிவில்லாமல் ஒரு குடிகாரனாய் படுக்க வேண்டிய இடத்தை விட்டு விட்டு வேறொரு இடத்துல படுத்துக்கான். ஏன்டாங்க படுத்தேன்னு சொன்னால் தெரியல, இங்கே வந்தேன் இப்படி ஆயிட்டேன் நான். பார்த்தீங்களா? அப்போ அந்த தெளிவு இல்லாத போது தனக்குண்டானதை அவர்கள் இழந்து விட்டார்கள். தெளிவு இல்லாத போது தனக்கு உண்டான காரியங்களை அவங்க என்ன பண்ண குறைப்பட்டவர்களாய் காணப்படுறாங்க. இன்றைக்கு நீங்கள் தெளிவுள்ளவர்களாய் மாற வேண்டும். தெளிவு ரொம்ப அவசியம். வேதத்துல பார்க்கும்போது இரண்டு குமார்களை நம்ம பார்க்கிறோம். மூத்தவன் அப்பா கூட அப்பா பேச்சை கேட்கிறாங்க. இளையவன் பாருங்க சொத்தை பிரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா நண்பரோட பேச்சை கேட்டு போறான். போய் எல்லாவற்றையும் இழந்து விட்டான். இப்போது பன்றிகளோடு சேர்ந்து வாழக்கூடியவனாய் மாறிவிட்டான். இப்போ அங்கேயும் சேர்க்கப்பட மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்த பிறகுதான் புத்தி தெளிந்தான். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அவனுக்குள்ள ஒரு விஷயம் மாற்றம் பண்ணுறீங்க வந்துச்சு. இப்போதான் தகப்பனுடைய வீட்டை தெரியுது. இப்போ இந்த மனம் ஒவ்வொருவருக்குள்ளும் இப்படி குழப்பமா இருப்பதனால என்ன குழம்பு செய்யணும், செய்ய போகிறது நாலு குழம்பு தான், அதுதான் முடிஞ்ச போனால் சாம்பார் தக்காளி சட்னி ஏதோ ஒன்று செய்ய போகிறாங்க. ஆனால் என்னன்னா இதில் என்ன செய்யுதுன்னு தெரியல, என்ன செய்யுதுன்னு தெரியல. நல்லா கவனிச்சிங்க, மன தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், இவங்களுக்கு நல்லா தெரியும், இந்த புடவை கட்ட போகிறேன், இந்த பேண்ட்டு போட போகிறேன், இந்த சட்டை போட போகிறேன், எல்லாம் தெரியும். வந்துட்டு என்ன புடவை கட்டணும்னு தெரியல. பார்த்தீங்களா? மனம் தெளிவில்லாமல் இருப்பதனால. தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் தெளிவாக இருப்போம் என்று சொன்னால், நாம் ஒரு காரியங்களை கவனிச்சுக்கலாம், இழந்து போனதை கூட திரும்ப நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப இவன் புத்தி தெளிந்த போது என்ன பண்ண தெரியுமா? தகப்பன் வீட்டை தேடி வருகிறான். தகப்பன் வீட்டை தேடி வந்தா இழந்தது எல்லாம் அவனுக்கு என்ன திரும்ப கிடைக்குது. அல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் எந்த விதமான குழப்பத்தில் இருந்தாலும், புத்தி தெளிவில்லாமல் இருந்தால், மனம் இன்றைக்கு தெளிவில்லாமல் காணப்படினா மன தெளிவுள்ளவர்களாய் மாறிக்கொள்ள வேண்டும். இந்த மன தெளிவு ரொம்ப முக்கியமா இருக்கிறது. இந்த மனம் உனக்குள்ள தெளிவா இருந்தால்தான் ஒரு காரியங்களை சரியாய் நீ புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொள்வதற்கான வழிகளை தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்க வல்லவராக இருக்கார். வேதத்தில் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மத்தேயு புஸ்தகத்தில் ஆறு முப்பத்தி நாலு பார்க்கும்போது ம்
ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதனதின் பாடு போதும்.
கவனிங்க, வேதம் அப்படின்னு சொல்ல அந்தந்த நாளுக்கு அதனுடைய பாடுகள் போதும்னு சொல்லிட்டு கவனிங்க. பத்து நாள் கழிச்சு ஒரு கல்யாணம், என்ன செய்ய போறேன்னு தெரியல, என்ன பண்ண போறேன்னு தெரியல. பார்த்தீங்களா? இவைகள் இவர்களுக்கு குழப்பம் மாறும். பத்து நாளுக்குரிய கவனிங்களா பாரங்களை பிரச்சனைகளை தன் தலைமையில வைத்துக் கொள்வார்கள். ஏன் என்று சொன்னால் அந்தந்த நாளிலே செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்யாம போகும்போது அந்த பத்து நாளுக்குரியவங்களை சுமக்கும் போது முடியாமல் போகிறது. ஒவ்வொருத்தர் பாருங்க, இந்த நிமிஷம் எப்படி வாழணுமோ அதை வாழ மாட்டாங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு, ரெண்டு மணி நேரம் கழிச்சு மாலையில் செய்ய போகிற காரியங்கள்லாம் இன்னைக்கு புலம்பிக் கொண்டிருப்பார்கள். தேவனுடைய பிள்ளைகளை மனம் தெளிவாக இருக்க வேண்டும். வேதம் இப்படி சொல்லியிருக்க, நாளை தினத்துக்காக நம்ம கவலைப்படாத அப்படின்னு ஒரு கூட்டம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ண போறாங்க, இப்பயே கவலை பண்ணிருப்பாங்க ஒரு கூட்டம்லாம். ஒரு கூட்டம் பாருங்க, வீடு கட்டணும், பணமே இருக்காது, க பணம் இல்லையே என்ன பண்ண, இந்த வீட்டில் இருந்துட்டு போ, இல்லை வீட்டை கட்டணும், அப்போ என்ன பண்ண, யாரையும் ஏமாற்றணும், திருடணும். ஒரு கூட்டத்துக்கு என்ன பண்ண, எதுவுமே நம்ம இதெல்லாம் சாதிச்சணும். எப்படி செய்ய முடியும்? ஒன்றும் வேலை செய்கிறேன், என் வேலையை ஆசிர்வதிங்கன்ற, என் வேலையில் ஒரு உயர்வை கட்டளையிடுங்கன்ற, வருகிற பணங்கள் எனக்கு தேவையில்லாத ஒரு சில காரியங்கள் செலவினம் தான் என்று இந்த மாதிரி செலவினத்துக்கெல்லாம் என் பணம் போகக்கூடாது அப்படி சொல்லி என்ன பண்ண மிச்சம் பண்ணி நீங்கள் கட்டலாம். நிறைய பேருங்க ஒன்றுமே நம்ம இதெல்லாம் பண்ணினோம் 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 அப்போ என்ன பண்ணாங்க, கடன்காரனாக மாறுவாங்க. கடனை அடைக்க முடியாமல் திரும்ப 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 கடன் வாங்கி அவங்க வாழ்க்கையில் என்ன பண்ணாங்க, அந்த கடனை அதிகரித்துக் கொள்வார்கள். தேவனுடைய பிள்ளைகளை இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், அன்று சொல்றார் பாருங்க வார்த்தை, நாளை தினத்துக்காக கவலைப்படாதீங்க, அந்தந்த நாளுக்குரிய பாடல் போதும். அப்போ மனம் தெளிவுடன் இப்படி நடந்து கொள்வான். மன தெளிவில்லாமல் இன்றைக்கு அநேகர் வாழ்ந்து கொள்வாங்க. அப்படி நீங்கள் வாழக்கூடாது.
வேதத்தில் யோசேப்பு என்ற ஒரு மனிதனை பார்க்கிறோம். இந்த யோசேப்பை நீங்கள் பார்க்கும்போது யோசேப்பை குறித்து வேதம் அழகாக சொல்லிட்டு பாருங்க. அவங்க அண்ணனுங்க இவன் மேலே என்ன பண்ணிட்டான், பொறாமை கொண்டு இவனை குழியில தூக்கி போட்டாங்க. எகிப்துல வித்துட்டாங்க. எகிப்துல வித்துட்டாங்க. இந்த மனுஷனுக்கு ஒரே குழப்பம். அப்பா கூட இருந்தேன், நான் இப்படி இருந்தேன், அப்பா கூட இருந்தேன், இப்படி வாழ்ந்தேன் இப்படின்னு குழம்பி கொண்டு இருந்தார்னா போகிற இடத்துல அவரால் வாழ முடியாது. போகிற இடத்துல ஒரு சுகமாக இருக்க முடியாது. இவர் மன தெளிவுள்ளவராய் காணப்பட்டார். இந்த மன தெளிவுள்ளவராக இருந்தார் பாருங்க. அங்க போயிட்டு போத்திபார் வீட்டில் வேலை செய்யும் போது கூட கர்த்தர் அவரோடு கூட இருக்கிறார். கவனிச்சுன்னா முப்பத்தி ஒன்பது ரெண்டு இப்பதான் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறாரா, அதனால வேலைகளை ஒழுங்குங்கிறமாய் செய்கிறான். இன்றைக்கு நிறைய பேர் பாருங்க, இந்த மன தெளிவில்லாதவர்கள் இப்படி சரியான வேலைகளை சரியான காரியங்களை செய்ய முடியல. இப்போ அதோட முடியலங்க. இந்த மனிதனை பாருங்க, அங்க ஒரு பெண் என்ன பண்ண தவறான ஒரு காரியங்களை செய்ய வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட காரியங்களை வெளியில வந்து பரிசுத்தமாய் தன்னை காத்து கொண்டிருக்க ஜெயில். இப்ப ஜெயிலுக்குள்ள இருக்கிறாருங்க. ஜெயிலுக்கு போகிறார். என்னை இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்களே, நான் தப்பே செய்யலைங்க, என்ன இப்படி பண்ணிட்டாங்க, நான் தப்பே செய்யலை, இப்படியே குழம்பி போயிட்டு உட்காந்துருந்தாருன்னா, மன தெளிவில்லாதவராக இருந்தார்னா, பிரச்சனைகளை நினைத்தே வாழ்ந்து கொண்டு இருந்தார்னா, இப்போ அங்கே போகிற இடத்துல என்ன பண்ணிப்பாரு, என் வாழ்க்கையில் என்ன பண்ணுறேன்னு தெரியலங்க, எனக்கு குழப்பமா இருக்குங்கன்ட்டு. அந்த குழப்பம் என்ன பண்ணுங்க, அவர் ஒன்றும் இருக்கும். ஆனால் இவரோ எப்படி மாறிட்டாருமா, மன தெளிவுள்ளவராய் காணப்பட்டார். இருபத்தி மூன்றாம் வருஷத்துல நீங்க பார்க்கும்போது ஜெயிலுக்குள்ள போயிட்டு ஜெயிலுடைய தலைவன் என்ன பண்றார் தெரியுங்களா? அவன் கையில் என்ன பண்றது, தலைவனாய் ஒப்பு கொடுத்தது மாத்திர அவன் கை வசமா இருந்தது, ஒன்று கூட கணக்கு கேட்கல. ஏன்னா அவன் தெளிவானவன், அவன் தெளிவாய் செய்யக்கூடியவன், அவனுக்கு எல்லாம் தெரியும், அவன் செய்த ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியாது. எவ்வளவு தெளிவா இருந்திருக்காங்க பாருங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படி தெளிவா இருக்க வேண்டும் தெரியுமா? இப்படி தெளிவுள்ளவர்களாய், இப்படி வேதத்தை படிக்கிறவர்கள், வேதத்தோடு பழகிறவன் இவ்வளோ தெளிவாக இருக்கணும். இன்னைக்கு அந்த தெளிவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வேதத்தை படிக்கிறோம், ஆலயத்துக்கு போகிறோம்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில மனம் தெளிவாய் இருக்க வேண்டும். ஊழியம் செய்கிறவர்கள் மன தெளிவாய் இருக்க வேண்டும். இந்த தெளிவு இருக்குமானால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சக்சஸ் பண்ண முடியும். உங்கள் வாழ்க்கையை சரியான பண்ண பயன்படுத்த முடியும். இன்னைக்கு தெளிவில்லாத வாழ்ந்து கொண்டீங்கன்னா, இன்னைக்கு தெளிவுள்ள வேதத்துள்ள மனிதரை நீங்கள் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். பிலிப்பியரில் நீங்கள் பார்க்கும்போது நாலாம் அதிகாரம் அங்கே பார்க்கும்போது பதினொன்று வாசிக்கும் போது பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் நீங்கள் வாசிக்கணும். அங்கே ஒரு சில காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அங்கே பார்க்கும்போது அந்த மனிதன் எல்லாவற்றிலும் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொண்டார். ஒவ்வொன்றிலையும் பாருங்க சரியா இருக்கணும். இன்னைக்கு நான் பார்க்குறோம், இருந்தால் நல்லா வாழுறோம், இல்லை மூஞ்சே ஒரு மாதிரி ஆகிடும். பணம் இல்லைனால ஒரு சிலருக்குலாம் வேற மாதிரி ஸ்தம்பிச்சு நிற்பாங்க.
வீட்டுக்குள்ள ஒரு சில இதுன்னா உடனே வீடே ஒரு மாதிரி ஆயிடும். ஆனால் இங்கே பாருங்க, அவர் எப்படி இருக்கிறார். பதினொன்றாம் வசனம்.
என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விதத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
கவனிங்க, என்னை பலப்படுத்துகிற ஒரு கிறிஸ்து இருப்பதுனால நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் ஒன்று. திருப்தியா இருக்க தெரியும், பசியா இருக்க தெரியும், பட்டினியா இருக்க தெரியும். கவனிங்க, மனம் எந்த அளவுக்கு தெளிவுள்ளதா இருக்குது. இன்றைக்கு மன தெளிவில்லாத ஜனங்கள் பாருங்க, திருப்தியா இருந்தா சந்தோஷங்க, குறைபட தொடங்கினால் வீட்டுக்குள்ள பலவிதமான பிரச்சனை கொண்டு வந்துடுவாங்க. குறைபட தொடங்கினால் அவருடைய வாழ்க்கையில என்ன செய்யறேன்னு தெரியாது. வீட்டுக்குள்ள தேவையில்லாத சண்டை சச்சரவு உள்ளவர்களாய் மாறுவார்கள். குறை வந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள இன்னைக்கு ஐக்கியம் இருக்காது. நிறைய பேர் வீட்டுக்குள்ள பாருங்க, இன்னைக்கு சம்பளம் வருது, பணம் இருக்குன்னு சொன்னா வாங்க அங்கே போயிட்டு அங்கே போகலாம், எந்த ஃபங்க்ஷன் போகலாம், இல்லை கடைக்கு போகலாம், ஆனால் எல்லாம் பண்றீங்க. ஆனா உங்க வீட்டுக்குள்ள கடனோ குறைவோ வந்து விட்டா கணவன் மனைவி முதலாவது தகராறு. பிள்ளைகள்கிட்ட அந்த கோபத்தை காண்பிப்பது. இந்த இடத்துல தான் நீங்க மன தெளிவுள்ளவராக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் கடன் வந்துச்சு உண்மைதான், இந்த மாதம் ரன் பண்ண முடியாமல் போனது உண்மைதான், உங்க வீட்டுக்குள்ள ஒரு நெருக்கடி வந்து உண்மைதான். ஆனா நீங்கள் மன தெளிவுள்ளவராக இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் நேர்த்தியாய் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் ஒரு திருப்தியா இருக்க வேண்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, நான் பலனா இருக்க வேண்டும். பவுல் பாருங்க, அப்படித்தான் தன்னை என்ன பண்ணாரு, திருப்தியாய் மன தெளிவுள்ளாய் வாழ்ந்தார். இன்னைக்கு ஒரு சில ஊழியக்காரரை பார்க்கும்போது அவங்களுக்கு குறைவு வந்தாச்சுன்னா அவங்களே ஒரு மாதிரி சோர்ந்து போயிடறாங்க. ஏன்னா சர்ச்சை ஒரு டல்லாக போகுது. நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியம் செய்கிறவர்களுக்கு பவுல் பாருங்க நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். அந்த முன்மாதிரியாக எல்லா விதத்திலும் திருப்தியாக இருக்க நான் கற்றுக்கொண்டேன். எல்லா சூழ்நிலையும் எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அதன் மத்தியில திருப்தியாய் வாழ அவர் கற்றுக்கொண்டார். இன்றைக்கு தேவ சமூகத்தில் நாம் இருக்கிற நாம் அந்த திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மன தெளிவாய் இருக்க வேண்டும். மனத்தெளிவு ரொம்ப முக்கியமாக இருக்குது. வேதத்தில் நீங்கள் பார்க்கலாம், சவுலை பார்க்கலாம், தாவீதை பார்க்கலாம். தாவீதுக்கு விரோதமாக எப்பொழுதும் பிரச்சனை பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. பிரச்சனை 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 பிரச்சனை. தாவீது ஓடிக்கொண்டே இருக்கிறார். நாங்க ஒரு நாள் அந்த கோலியாத்தை அவர் மேற்கொண்டாருங்க. இவங்கெல்லாம் இராணுவம் போயிட்டு பயந்து உட்காந்துக்குது. கவனிச்சிங்களா? இந்த தாவீது போய் என்ன பண்ணணும்னு கேட்டாரு, அவனை மேற்கொண்டார். அந்த இடத்துல கோலியாத்தை மேற்கொண்டது நிமித்தமா அன்னைக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அன்னிலேருந்து பிரச்சனை என்ன பண்ணுது, தாவீது கொண்டது கவனிச்சிங்களா, பதினாயிரம்ட்டாங்க. சவுலை அங்கே கீழே இறக்கிட்டாங்க, ஆயிரம்னு சொல்லிட்டாங்க. இது அங்கே என்ன பண்ணுது, ஒரு மனஸ்தாபத்தை உண்டாக்கி தாவீதுக்கு விரோதமாக பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை.
இப்ப தாவீது எப்ப பாரு என்ன இப்படி பண்றானே, எப்ப பாரு இப்படி பண்றானே, இப்படி புலம்பிந்தாரா? இல்லையே. அவர் கர்த்தரை துதிக்கிறார். துரத்தின்னு வராங்க, இந்த பக்கம் ஒரு மூவாயிரம் பேர், இந்த பக்கம் பெலிஸ்தர் தான், இத்தனை பேர் துரத்தின்னு வந்தாலும் நடுவில் போயிட்டுங்க கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதிய போது என் வாயில் இருக்கும். எவ்வளோ அழகாக பாடுறாரு பார்த்தீங்களா? இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் வாழக்கூடிய ஒரு மனிதன் சொல்றாரு, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சடையேன், அவர் என்னை புல்லுள்ள. எவ்வளோ தெளிவாக நடந்துக்கிறார் பாருங்க, எவ்வளோ தெளிவாக பேசுறார் பாருங்க. இந்த பிரச்சனைலாம் உன்னை காலி பண்றாதா? நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். ஏன்னா என் கூட யாருக்கு தெரியுமா? என் கூட தேவன் இருக்கிறார். தேவரீர் என் கூட நீங்க இருக்கிறீங்க. இந்த வசனம் எல்லாருக்கும் தெரியும். உங்கள் வாழ்க்கையில் இந்த மேய்ப்பர் இல்லையா? உங்கள் வாழ்க்கையில் இந்த தேவன் உன்னை தேற்றவில்லையா? ஏன் மனக்குழப்பம்? இன்னைக்கு மன தெளிவுள்ளவராய் இருக்க வேண்டும். மன தெளிவு ரொம்ப முக்கியம். மன தெளிந்தவர்களாய் காணப்பட வேண்டும். கவனிங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில மனக்குழப்பம் வருவது உண்மைதான். ஒரு சில நேரங்கள் வரும், குழப்பம் அடைவாங்க. நீங்கள் என்ன பண்ண வேண்டும் சொன்னா தேவன் நோக்கி பார்க்க வேண்டும். நான் இப்போது ஒரு குழப்பத்தில் இருக்கிறேன், எனக்கு நீங்க உதவி செய்யும் ஆண்டவர்னு ஆண்டவரை நோக்கி நீங்கள் பார்ப்பீங்கன்னா, தானியேலுக்கு தேவன் ஒரு தூதனை அனுப்பினார். அவன் தெளிவடைந்தான் என்று சொல்லப்படும். ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், அவன் தெளிவடைந்தான் என்று சொல்லப்படும். அவன் தெளிவடைந்தது மாத்திரமல்ல, அவனுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுத்து விட்டார். இன்றைக்கு உனக்கு ஞானத்தை கொடுக்க தெளிவுள்ளாய் மாற்ற தேவன் வல்லவராக ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இப்பொழுதும் உம்முடைய ஜனங்கள் ஆண்டவரே, யாரெல்லாம் ஆண்டவரே மன தெளிவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, என் தேவனாகிய கர்த்தாவே, அவளை மன தெளிவுள்ளாய் மாற்ற எத்தனையோ வேத வசனங்கள் எழுதப்பட்டிருக்கான்றே. அவள் தெளிந்தவர்களாய் மாறட்டும், புத்தி தெளிந்தவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பிரியமாய் வாழட்டும் என்று. ஒரு மனிதன் தெளிவில்லாத போது தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு தன்னை காயப்படுத்தி கொண்டு தான் ஆண்டவரே. அவன் தெளிந்தவனாய் மாறும்போது வஸ்திரம் தரித்து கொண்டு இயேசுவின் பாதத்தில் அமர்ந்தான் என்று வேதம் சொல்தப்பா. இந்த தெளிவு தேவனோடு கூட ஐக்கியப்பட வைக்கும் ஆண்டவரே. அப்படி தெளிந்தவர்களாய் மாற இந்த நிமிஷத்தில் இப்பொழுது ஆண்டவரே ஒவ்வொருவரும் தாழ்த்தி உம்முடைய கரங்களை கொடுக்கிறோம். இவர்களை தெளிவுண்டாக்கும், ஆசீர்வதிங்க. பெரிய காஞ்சி இயேசு கிறிஸ்து ஜெபத்திருக்கோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.